ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. இனி யார் யாரையெல்லாம் வச்சு செய்யலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கிற என் தம்பி, அவனுடைய ஒவ்வொரு மணித்துளியும் வந்து அப்படி பரபரப்பான மணித்துளி. அவர் பேச்சு பரபரப்பு, அவருடைய நடை உடையும் பரபரப்பு, அவர் செய்யும் செயல்கள் அனைத்தும் பரபரப்பு. அப்படி பரபரப்பாக இயக்கி கொண்டிருக்கின்ற எங்கள் இயக்குனர் சங்கத்தின் மதிப்புமிகு உறுப்பினர் எனது அன்பு தம்பி சீமான் அவர்கள் பேசுவதை கேட்பதற்காகத்தான் நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கலைப்படைப்பை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தம்பி சீமான் அவர்கள். தமிழுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். நீங்கள் வந்து பேசணும் கண்ணே. அதுக்காக தான் நான் வந்து இத்தோடு இந்த வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை முடித்து கொண்டு அமைகிறேன்.
நடிகர் திரு ஆர் வி உதயகுமார் சார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இல்லை, நிறைய பேசிட்டாங்க. இன்னும் சீமான் அவர்கள் பேச வேண்டியிருக்கு, முக்கியமாக எங்கள் அமரண்ணம் பேச வேண்டியிருக்கு. அவங்கெல்லாம் நிறைய கண்டென்ட்டை கொடுப்பாங்க. மயிலாஞ்சி, ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி மயிலாஞ்சின்னு ஒரு படம் வந்தது. அது தலைப்புலேயே ஏதோ தகராறு கொடுக்கு இல்லையா? கரெக்டா? மா ஈ லாஞ்சி, இது மயிலாஞ்சி. அஜயன் பாலா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துகள். ஏன்னா நீண்ட நெடிய பயணத்திற்கு பின் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் அவர் ஒரு அற்புதமான ஒரு ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காரு. வாங்க தம்பி, டாக்டர்கிட்ட போனால் உடம்பு சரியில்லைன்னா அல்லது நான் நல்லா இருக்கணும் என்ன பண்ணணும்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க. இவர் போயிருக்கிறாரு, நான் நல்லா டைரக்டராக வரணும் அப்படின்னு. அவர் மயிலாஞ்சின்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காரு. நல்ல விஷயம், நல்ல டாக்டர். இந்த இந்த மாதிரி டாக்டர்களை தான் எங்கள் இயக்குனர் சங்கத்துக்கு தேவை. நிறைய பேர்த்த அனுப்புகிறோம், நிறைய பேஷண்ட்டுக்கு சுற்றிட்டு இருக்கானே. உண்மையா சார்? நீங்கள் விதவிதமான பேஷண்ட்டுகளை பார்ப்பீங்க. உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் பேடு வந்து ஃபுல்லாகிடும். அற்புதமான கதைகளோட நிறைய பேர் இருக்குங்க. உங்களுடைய அட்ரஸை நான் தயவு பண்ணி எனக்கு அனுப்பிடு. நாளை காலையிலிருந்து பாரு, கூட்டிகிட்டு போக விட்றதுக்கு ஆள் ரெடியாக இருக்கார். உங்களுடைய மச்சானா எங்கண்ணே டாக்டரை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார். அது எப்பேற்பட்ட ஒரு கேரக்டர்னு சொல்லிட்டு.
அவர் வந்து டாக்டர் வந்து பேசும்போது அவருடைய அவர் நட்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வச்சிருக்காரு, அந்த நட்பை வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு புனிதப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அவர் வந்து இவர் சொன்ன மாதிரி எங்கேயும் சரியா சரியாக சாப்பிடுவார். கரெக்டான உணவு சாப்பிட்றதுக்காக பல இடங்கள்ல தப்பிச்சிருக்கிறார். சாப்பிட மாட்டாருன்றதல்ல, ஆமாம், எஸ்கேப்பு அவருக்கு தெரியும், ஏன்னா அவரே டாக்டர் இல்லையா. அதனால் ஒரு இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் எனக்கு வந்து நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் மெடிக்கல் காலேஜில் எனக்கு வந்து இடம் கிடச்சிது. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதல் மார்க் வாங்கினேன் செகண்ட் குரூப்பில். கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் எனக்கு இடம் கிடச்சிச்சு. கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் இடம் கிடச்சிச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா தான் ஃபீஸ் அப்போ. எங்கள் அப்பா கையில் காசு இல்லை, தோட்டத்தில் வறுமை, அதாவது மழை இல்லாதனால தண்ணி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் அப்பா வந்து ஒரு பிறவி கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்டாக மாற்றினதுக்கு காரணமே பாவலர் வரதராஜன். இதெல்லாம் ஒரு பெரிய நீண்ட ஒரு நெருக்கம் இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட கேட்குறேன், அப்பா நாலாயிரத்து ஐநூறுரூவா. அப்படியா சாமி, எதுக்கு, எந்த காலேஜுக்கு சாமி? அவர் எங்கள் அப்பா என்னை சாமின்னு தான் கூப்பிடுவார். என்னை டேயினே கூப்பிடாத ஒரு அப்பான்னா அது எங்கள் அப்பா தான். இல்லைப்பா, போனால் டாக்டர் ஆகிடலாம், நான் நல்லா படிச்சிருக்கிறேன், இடம் கிடச்சிருச்சு சாமி. இவர் பணம் இல்லைன்றது சொல்ல மாட்டுறாரு. நான் நினைக்கிறேன் நீ இதை விட பெரிய ஆளாவே, இப்படி டாக்டரை விட பெரிய ஆளாவேன்னு எனக்கு தோணுது சாமி, நீ கொஞ்சம் வேற ஏதாச்சும் படிப்பு படியே. என்னய்யா இது, ஒரு அஞ்சாம் கிளாஸ் தான் பண்ணிகிட்டு இருப்பார், கோமணத்தை கட்டிட்டு தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருப்பார். நான் வரப்பில் போய் ஒரு எங்கள் அம்மா டீ போட்டு கொடுப்பாங்க, அந்த டீ பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட்டு அதில் பாதி அவர் கொடுத்துட்டு மீதியை நான் குடிச்சிட்டே இதெல்லாம் கேட்டுட்ருப்பேன். அவ்வளவு தெளிவாக, நீ இதை விட பெரிய ஆளாவே, இதை விட்ரு சாமி, நாலாயிரத்தி ஐநூறுரூவாயில் இப்போ இல்லை கட்ட முடியாது, அதை சொல்ல வேண்டியது தானே அப்படின்ட்டு நான் வந்தேன். ஒரு வருஷம் நான் படிக்கலை. அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பானால எவ்வளவு க கட்ட முடியும் கேட்டேன். ஏதோ நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்னா கட்டிடலாம் அப்படின்னாரு. உடனே கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு ஃபீஸ் கட்டி சேர்ந்தேன் பாட்டனி. நான் போய் உட்கார்ந்த இடத்துல தான் முதல்ல சத்யராஜ் உட்கார்ந்துருக்கார், ரங்கராஜ் அவர் பேர். என் ப்ரொஃபஸர் சொல்கிறேன், அது உருப்படாத சீட்டுற, ஏற்கனவே ரங்கராஜ் இங்கே உட்கார்ந்து சினிமா பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ நான் டாக்டர் ஆகிறத விட டைரக்டர் ஆகிறது எங்கள் அப்பா அப்பவே இதுதான் நமக்கு வந்து கிடைக்காததை கிடைத்ததை விட்டு விட்டு நம்ம கிடைக்க போகிறது என்னவோ அதை நோக்கி நம்ம பயணத்தை வேற யாரோ நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இந்த டாக்டர் ஒரு அழகான ப்ரிஸ்கிரிப்ஷனை கொடுத்து எழுத்தாளராகவும் அடுத்தவர்களோட பணி செய்து அடுத்தவர்களுடைய வளர்ச்சிக்கு ஆக பாடுபட்ட எனது அருமை தம்பி அஜயன் பாலாவுக்கு ஒரு மிக உயர்வான ஒரு எண்ணத்தோடு ஒரு அழகான படத்தை தந்திருக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. இனி யார் யார் எல்லாம் வச்சு செய்யலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிற என் தம்பி, அவனுடைய ஒவ்வொரு மணித்துளியும் வந்து அப்படி பரபரப்பான மணித்துளி. அவர் பேச்சு பரபரப்பு, அவருடைய நடை உடையும் பரபரப்பு, அவர் செய்யும் செயல்கள் அனைத்தும் பரபரப்பு. அப்படி பரபரப்பாக இயக்கி கொண்டிருக்கின்ற எங்கள் இயக்குனர் சங்கத்தின் மதிப்புமிகு உறுப்பினர் எனது அன்பு தம்பி சீமான் அவர்கள் பேசுவதை கேட்பதற்காகத்தான் நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சீமான் வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது. என்னை பொறுத்தவரை நான் பல நாட்களாக நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அன்னைக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டோ, அன்னைக்கு எதுக்கு எப்படி சப்போர்ட்டிவாக இருக்கணும், அன்னைக்கு அது சப்போர்ட்டாக இருப்பார். ஸோ இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம தனஞ்சயன் சார் கேட்டார், அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. படம் பார்த்துட்டான்னா அவரை விட ஒவ்வொரு இடத்துலையும் படத்தை பற்றி பேசக்கூடிய ஆள் வேறு யாரும் கிடையாது. ஏன்னா சினிமாவை மிக மிக உயர்வான ஒரு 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 கலைப்படைப்பை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தம்பி சீமான் அவர்கள். தமிழுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். நீங்கள் வந்து பேசணும் கண்ணே. அதுக்காக தான் நான் வந்து இத்தோடு இந்த வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை முடித்து கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. நீங்கள் எல்லா